பார்க்க போறது ஃபார்மிங் லைஃப் இன் அனதர் வேர்ல்டுல சீசன் ஒன்ல எபிசோட் டூ தான். போன எபிசோட் பார்த்துட்டு இந்த எபிசோட் வரைக்கும் கண்டிப்பா சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோ கிளிக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போதைக்கு கதை போரிங்கா போற மாதிரி இருந்தாலும் போக போக ரொம்ப நல்லாவே போகும். அதனால ரொம்ப பேசாம டேரக்டா எபிசோடுக்குள்ள போயிடலாம். எபிசோடு ஸ்டார்டிங்லேயே அதுக்கப்புறம் பார்த்தா கடவுளை நம்ம ஹீரோட நினப்பா தான் இருக்காரு. ஏன்னா அவர் பண்ண மிஸ்டேக்னால தான் நம்ம ஹீரோ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். அந்த ஒரு தப்பை திருத்திக்கிறதுக்காக தான் நான் அவனுக்கு இன்னொரு லைஃப் கொடுத்தேன். கொஞ்சம் நான் மறுபடியும் ஒரு தப்பு பண்ணிட்டேன். டீமன்ஸ் மான்ஸ்டர்ஸ் இருக்கிற காட்டுக்குள்ள நான் அவனை அனுப்பியிருக்கவே கூடாது. எப்படி இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் இங்கதான் வர போறான். அதனால அப்ப பாத்துக்கலாம். ஆனா இங்க பார்த்தா நம்ம ஹீரோ ஆசைப்பட்ட மாதிரியே தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோசு எல்லாமே வந்துருது. ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் போக போக இது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நம்ம ஹீரோ அங்கிட்டு கத்திரிக்காய் வரணும் கத்திரிக்காய் வரணும் இப்படி நம்ம ஹீரோ பைத்தியகாரத்தனமா பண்ணாலும் அவன் ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா செடிகளும் வந்துருது. இந்த விதை வந்து சோயா பீனா மாறும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முளைச்ச ஒரு வாரத்துல என் ஹைட் வந்துருச்சு. ரெண்டாவது வாரத்திலே அறுவடை பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் ஆல்மைட்டி ஃபார்மிங் டூல் தான். அப்படி நம்ம ஹீரோ உருளைக்கிழங்க பார்க்க அது பச்சை கலர்ல இருக்கு. இந்த மாதிரி பச்சை கலர்ல வராம இருக்கிறதுக்கு செடிக்கு மேல லைட்டா மண்ணள்ளி கொட்டினா போதும். ஏன்னா போன ஜென்மத்துல எனக்கு எதுவுமே தெரியாது. இப்பதான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கத்திட்டு வரேன். ஆனா உண்மையிலேயே நான் விவசாயிகள் எல்லாரையும் பாராட்டுறேன். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி அழகான வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு நான் ஏதாச்சும் பண்ணியாகணும். அதனால எனக்கு உதவி செஞ்ச ரெண்டு கடவுளோட சிலையை நான் வடிச்சு வச்சிருக்கேன். என்ன நான் ஃபார்மிங் கடை தான் பார்க்கல, இருந்தாலும் இப்ப பார்க்கவா போறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அடிச்ச முதல்லயே அங்க கிடைச்ச காய்கறியை வச்சு ஒரு நல்ல சூப் ரெடி பண்ணி சாப்பிடுறான். ம் ஆர்கானிக்கா இருக்கறனால ரொம்ப நல்லதா இருக்கு. என்ன விட இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சூப் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுவும் தலையாட்ட அப்புறம் ஓகே ஏதாச்சும் புதுசா தான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ வேலிக்கு அங்கிட்டு போய் ஆப்பிள், பேரிக்கா, ஆரஞ்சு அப்படி அந்த மூணு மரம் வேணும்னு பைபிள குழி நோண்டிருக்கான். இருந்தாலும் அது வளர்றதுக்கு சில வருஷமாவும் அது வரையும் வெயிட் பண்ண வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நாட்களும் உருண்டு போகுது. நம்ம ஹீரோ டைம் பாஸ் பண்றதுக்காக நாய் கூட சேர்ந்து விளையாடுறான். நீ மட்டும் இல்லைன்னா நான் கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். என்ன இது உன் தலையில கும்பம் முளைச்சிருக்கு? நான் முயலுக்கு கும்பம் முளைச்சு பார்த்திருக்கேன், ஆனா நாய்க்கு இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சைடா பார்க்க விளையாடுறதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல ஆளுங்க நிக்குது. அதோட இந்த நாய்களுக்கு ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. இதுங்க வீட்டை விட்டு வெளில போனாலும் அதோட மோப்ப சக்தியை வச்சுக்கிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துருதுங்க. அதனால இது யூஸ் பண்ணிட்டு காட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் டீப்பா போய் பார்க்க முடியும். அப்படியே கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஒரு ஆத்த பாக்குறான். சரி ஆத்த பார்த்தாச்சு, வீட்டுக்கு பாத்தியை கட்ட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம ஹீரோ இந்த ஆத்துக்கு நடந்து வர்றதுக்கு முப்பது நிமிஷம் ஆயிடும். ஒருவேளை ஏதாச்சும் அவசரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால பக்கத்துலயே ஒரு மரவேடத்தை கட்டிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ ஃபார்மிங் டூல வண்டியை மாத்தி ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஆல்ரெடி ஃபார்மிங் டூல யூஸ் பண்ணும்போது நம்ம ஹீரோக்கு களைப்பே தெரியல. அதனால வேகமா முடிக்கணுங்கிறதுக்காக நம்ம ஹீரோ ரொம்ப வேகமா போக தடிக்கிட்டு கீழே விழுந்துடுறான். ஆஹ் இந்த ரூட்டை பிக்ஸ் பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோ அவனோட இடத்த கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றான். ஏன்னா ஆயில் பிளான்ட்ல இருந்து கோதுமை வரையும் வளர்க்கணுங்கிறதுக்காக. இதுல நான் ஸ்வீட்டை மறந்துட்டேன் பாருங்க, கருமீன் நட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சோயாபீன்ஸை பார்க்காம விட்டதுனால அது காஞ்சிருது. நான் பச்சையா கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். சரி பரவாயில்ல. சரி ஃபைனல் டச்சா எனக்கு இப்போ உப்பு தேவை. உப்புக்கு நான் எங்க போவேன்? அப்படியே நாட்களும் கடந்து போய் வின்டரும் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ ரொம்ப குளிருது, நான் ஏதாச்சும் இப்ப பண்ணி ஆகணும். ஏன்னா தூரத்துல இருக்க மலையில பனி இருக்கிறத பார்த்தேன். நான் வேணா அந்த இறந்து போன முயலோட தோல் எடுத்து போத்திக்கிட்டா கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்ல. சரி நான் நேரம் இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் வீட்டுக்குள்ள நெருப்பு மூட்டுறது, அது மட்டும்தான். இப்படி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிற காய்கறி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க அவனோட நாய் திடீர்னு குலைக்குது. என்னன்னு நம்ம ஹீரோ வெளில வந்து பார்க்க, என்ன பஞ்சு மெத்தைக்கு என்ன எட்டு கால் இருக்கு? ஓ இது ஸ்பைடரா? அப்படியே அந்த ஸ்பைடர் நம்ம ஹீரோக்கு ஒரு கர்ச்சிப் ரெடி பண்ணி கொடுக்க நம்ம ஹீரோக்கு அது ரொம்ப பிடிச்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த ஸ்பைடரை அந்த பெரிய மரத்துல தங்க வச்சிடறான். தங்க வச்சதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க அதுவும் நம்ம ஹீரோவுக்கு துணியெல்லாம் தச்சு கொடுக்குது. ஆனா நம்ம ஹீரோ அதுக்கு உருளைக்கிழங்கு பே பண்ணி ஆகணும். எனக்கு ஒரு சொற்று கிடைக்குமா? கண்டிப்பா. வா, இந்த சொற்று நினைச்சதோட ரொம்ப நல்லா இருக்கு, இருந்தாலும் எனக்கு இது பத்தாது அப்படின்னு நம்ம ஹீரோ அவனுக்கு தேவையானது எல்லாத்தையும் அந்த ஸ்பைடர் வச்சு ரெடி பண்ணிக்கிறான். இப்ப பாக்குறப்பதான் வீடு வீடா தெரியுது. இதுக்கப்புறம் இந்த ஸ்பைடரை ஜாபிட்டான்னு சொல்லி கூப்பிடலான்னு இருக்கேன். ஏன்னா பாக்குறதுக்கு தலகாணி மாதிரி இருக்குல்ல. அதுக்கப்புறம் நினைச்சபடியே பனியும் கொட்ட ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோவும் வீட்டுக்குள்ள உருளைக்கிழங்கு அவிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பாடை பத்தி பிரச்சனை இல்லை, நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். ஆனா போற போக பார்த்தா நான் கடைசி வரையும் ஒண்டை கட்டியா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இங்க வாழ்றது நினைச்சு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் உப்பு கிடைச்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நாட்கள் கடந்து போக ஸ்பிரிங்கும் வந்துருது. இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு நாள் எல்லா நாயும் சேர்ந்து காட்டுக்குள்ள போயிடுச்சுங்க. போய் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வரப்ப எல்லாம் ஜோடியா தான் வந்துச்சுங்க. இதுல இருந்து தெரியுது ஜோடி பிடிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த பைப்ல சண்டை போட்டு அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் ஜாபிட்டன் அதோட குழந்தைங்களை காமிக்குது. அப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியுது ஜாபிட்டன் ஒரு பொண்ணுன்னு. இங்க இருக்கிற குடும்பத்தை பாக்குறப்ப எனக்கு லைட்டா வயிறு எரியுது, இருந்தாலும் பரவாயில்ல இப்படி நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படியே ஜாபிட்டன்னா அவ அவளி அனுப்ப நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருது நம்ம நோக்கி ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வந்துகிட்டு இருக்குன்னு. நம்ம ஹீரோ அது என்ன ஆபத்துன்னு வந்து பார்த்தா ஒரு அழகான குட்டி பொண்ணு. டேய் இவளையாட ஆபத்துன்னு சொல்லி என்ன பயமுறுத்துனீங்க, இருந்தாலும் இந்த குட்டி பொண்ணு எப்படி காட்டுக்குள்ள வந்தா அதான் சந்தேகமா இருக்கு. அப்படியே இதுங்க எல்லாம் அட்டாக் பண்றது இடியாக அந்த குட்டி பொண்ணுன்னா பிளீஸ் என்ன காப்பாத்துங்க, ஏய் இவ பேசுறது எனக்கு புரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ அவனோட துணி எடுத்து அவளுக்கு கொடுக்க வர அவ என்னன்னா நம்ம ஹீரோ டப்புன்னு கடிச்சாடுறா. கடிச்சு ரத்தத்தை எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய பொண்ணாவே மாறிடுறா. ரொம்ப நன்றி நான் காப்பாத்துனதுக்கு. ஆகா இது பொண்ணு இல்ல டேஞ்சர் இப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறதுக்குள்ள இதுங்க எல்லாம் போட்டு பெரட்டி எடுத்ததுங்க. அதுக்கப்புறம் அவளோட பவர் போய் குட்டி பொண்ணா மாறிட, இதுக்கா நீ என்ன அட்டாக் பண்ண? நான் ஒன்னும் உன்னோட எதிரி கிடையாது, எனக்கு இது உதவி தேவைப்படுச்சு, அதனாலதான் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன், இதுங்க தான் என்ன சுத்த போட்டுச்சுங்க. நம்ம ஹீரோ அது எதுக்காக உன்னை சுத்த போட்டுச்சுன்னு கேட்க அது நான் உன்னை நான் தூக்கிட்டு போலான்னு பார்த்தேன். ஓ அப்பனா இவ தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனை பண்ணிருக்கா. இந்த சண்டையில நீ ரொம்ப வீக்கா இருப்ப, நீ என்னோட ரத்தத்தை குடிச்சு பழையபடியே மாறிடு. அதுக்கு அவளும் நம்ம ஹீரோட ரத்தத்தை குடிச்சிட்டு, ஓ இந்த மாதிரி ரத்தத்தை நான் குடிச்சதே கிடையாது, உன்னோட உடல் ரொம்ப ஆரோக்கியமான உடலா இருக்கு. நம்ம ஹீரோ லாஸ்ட் டைம் விட நீ ரொம்ப சின்னதா இருக்கா, ஒருவேளை வேணும்னா எடுத்துக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதுக்கு அவளும் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோட இடத்த பார்த்துட்டு இவ ரொம்ப ஷாக் ஆயிடுறா. ஓ இங்க இருக்கிற எல்லாமே உன்னோடதா? ஆமா ஆமா, இது என்ன சிவப்பு கலர்ல இருக்கு? அதுக்கு நம்ம ஹீரோ அதோட பேரு தக்காளின்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி நான் இதை கேட்டது கூட கிடையாது, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓ அப்படியா, அப்படின்னா இதை சாப்பிட்டு பாக்குறியா? சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவ சாப்பிட்டு பார்க்க அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சு போயிடுது. அப்படியே நம்ம ஹீரோ அவளையே பார்த்துட்டு இருக்க, சரி இதே மாதிரி வந்துட்டு நிறைய செடி இருக்கிற மாதிரி தெரியுது, அதெல்லாம் காட்டுறியா எனக்கு? அதுக்கு நம்ம ஹீரோ வந்து எல்லா இடத்தையும் சுத்தி காமிக்க ஒரு வழியா ஈவினிங் ஆயிடுது. ஈவினிங் என்னன்னா இவளோட நோட் புக்ல ஒரே நாள்ல நான் இவ்வளவு தெரிஞ்சுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படி நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு, ஓ இந்த வேல்டை எப்படிதான் நான் மறந்துட்டேன். இவளோட பேரு லூலு லூசி. இவ ஒரு வேம்பயர். இவ ஏற்கனவே என்னோட ரத்தத்தை உறிஞ்சிட்டா, அதனால அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. இவ இந்த ஃபாரஸ்ட் வந்தது மெடிக்கல் பிளான்ட பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். சின்ன சின்ன ரூபல்ஸ் என்னோட ரிசர்ச் எல்லாத்தையும் திருட பார்த்தானுங்க. ஆனா நான் அவனுங்கள்ட்ட மாட்டாம தப்பிச்சுட்டேன். இப்போ வரையும் அவனுங்க மலை வரிசையை நான் தேடிட்டு இருப்பானுங்க. நான் இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் இந்த ஃபாரஸ்ட்டுக்கே வந்தேன். சொல்ல போனா இங்க இருக்கிற பொருள் எல்லாம் வச்சு ரிசர்ச் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கூட தெரியல. ஏன்னா அவ்வளவு இருக்கு இங்க. அதோட இந்த ஏரியாவே ரொம்ப ஆபத்தான ஏரியா. ஆனா அப்படிப்பட்ட இடத்துல நீ நல்லா தான் இருக்க. அதுக்கு நம்ம ஹீரோவும், நீ சொல்ல வருது எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? ஏ காலைல ஒரு மேஜிக் யூஸ் பண்ணி ஒரு பொருளை கொண்டு வந்தில. ஓ மேஜிக் டூல சொல்றியா? ஆமா, நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அதை பாக்குறேன். ஏன்னா நான் ரொம்ப வருஷம் வந்துட்டேன், நான் கத்துக்க வேண்டியது நிறையவே இருக்கு. இப்படி பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இங்க விதிதான் எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்திருக்கு, அதனால இந்த வாய்ப்பை நான் விட மாட்டேன். சரி நீ இன்னும் எத்தனை நாள் இங்க இருப்ப? ஏன்னா அப்பதான் நான் வந்துட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். சரி அப்பனா நீ என் கூட இருக்கியா? இது ரிசர்ச் முடியிற வரையும் நான் உங்க கூட இருக்கணும்னு சொல்ல வரீங்களா? இல்ல லைஃப் டைம் என் கூட இருப்பியா? அதை கேட்டோன்னே இவ ஷாக்காக, எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் நழுவ விட மாட்டேன். இல்ல எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கானுங்க, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நான் மத்தவங்களோட அவ்வளவு சீக்கிரத்துல பழகுனது கிடையாது. நான் இங்க வந்ததுக்கான காரணம் மக்கள்கிட்ட இருந்து தனியா இருந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழுங்கிறதுக்காக தான். ஆனா நாள் போக போக தான் தெரிஞ்சு எத்தனை நாள் தான் நானும் தனியா இருக்கிறது. அதுக்கு இவ்வளோ நம்ம இப்பதான் மீட் பண்ணோம், அதுக்குள்ள எப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது? இல்ல பரவாயில்ல, போக போக புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நீ இவ்வளவு சீக்கிரமா எனக்கு ப்ரொபோஸ் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல. ப்ரொபோஸா? அதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம்னு சொன்னீங்க. இல்ல தனியா இருக்கிறதுக்கு ரொம்ப அலுப்பா இருந்துச்சு, அதான். அட பாவி, எப்பயுமே ஒன்னாவே இருக்கலாம்னு சொன்னியடா. அதுக்கு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு, ஐயோ என்ன மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்க அவளும் மன்னிச்சிடுறா. அது கேட்டா நம்ம ஹீரோவும் ஸ்பீடா போய் கட்டி பிடிக்க, நீ ரொம்ப ஃபாஸ்டா இருக்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஹீரோக்கு அவ குட் மார்னிங் சொல்ல, நம்ம ஹீரோவும் ஆமா ஏன் ரொம்ப சின்னதாயிட்ட? ஏன்னா ஏன் பாதுகாப்புக்கு. சரி நீ அடுத்தது என்ன பண்ணலான் இருக்க? சர்க்கரை கிழங்கு போடலான் இருக்கேன். ஏன்னா அதை தயாரிக்கிறதுக்கும் சாப்பிடுறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அதோட அதை சாப்பிடுறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதோட இந்த வில்லேஜுக்கு வந்த ஃபர்ஸ்ட் பர்சன் நீ தான். எது இது வில்லேஜா? சொல்ல போனா நான் இன்னும் ப்ராப்பரா ஆரம்பிக்கல அப்படி நம்ம ஹீரோ பக்கத்துல இருக்க நாயை பார்த்துட்டு, ஓ இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, நீ இந்த வில்லேஜுக்கு வந்து முப்பதாவது ஆளு. அதுக்கு அவ்வளவு சிரிச்சுக்கிட்டு, சரி இந்த இடத்துல மெடிக்கல் பிளான்ஸ் வளர்க்க முடியுமா? அது நம்ம ஹீரோ கண்டிப்பா வளர்க்கலாமே. அப்பனா சரியான விதைகளை கண்டுபிடிக்கணும். ஏய் நமக்கு விதைகளே தேவையில்லை. என்னது தேவையில்லையா இப்படின்னு லூசி கேட்க இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ் இந்த எபிசோடு பிரிஞ்சு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட அடுத்து என்ன நடக்க போறத அடுத்த எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சோ அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். போறதுக்கு முன்னாடி எபிசோட ஒரே dialogue, bye, see you, take care, bye, love you all, see you again.